வணக்கம் உறவுகளே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீலாக்கா வந்துட்டு வாகராம்பாளையம் சந்தைக்கு கிளம்பிட்டாங்க. அக்கா என்னன்னுக்கா கொண்டு போறீங்க இன்னைக்கு?
ஓ ரெண்டு சாமி அரப்பு, பிரண்டை தொக்கு, புளிச்சிக்கிற தொக்கு, ஃபேஸ் வாஷு, அப்புறம் முருங்கை சாத பொடி, மணத்தக்காளி பொடி, சிப்ஸு, சுண்டைக்காய், காட்டுக்கீரை, மல்லி, நாட்டு மல்லி எல்லாமே கொண்டு போகிறோம் சாமி.
மக்களே அரப்புங்க, பெரண்டை தொக்கு, புளிச்சிக்கீரை தொக்கு, ஃபேஸ் பேக்கு, முருங்கை சோறு பொடி, அப்புறம் சிப்ஸு, மணத்தக்காளி பொடி, ஆளும்பால் அத்தனையும் கொண்டு வராங்க. சரிக்கா சரிக்கா, எல்லாம் கொண்டு வராங்க. மக்களே இங்கே பாருங்க சுண்டக்காய், நேற்று ஊறுகாய் பண்ண சுண்டக்காய் இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாட்டு சுண்டக்காய்.
ஆ கொண்டு கொண்டு போகிறோம்.
ஏனுங்கக்கா மக்களே நாட்டு சுண்டக்காங்க உடம்புக்கு நல்லது.
ஆமாம், இது கசக்கு, ஆனால் இதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆமாம்,
மக்களை வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கோங்க. நம்ம கம்பெனி பொருள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வாகராம்பாளையம் சந்தைக்கு வருது.
சந்தைக்கு வருது
அது போக அப்படி இங்கே வந்து பாருங்க காட்டுக்கீரை எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா நச்சு நியாயமாக்குது. வேணுங்கிறவங்க வந்து எடுத்துக்கோங்க. பிரண்டை, அப்புறம் நாட்டு கொத்தமல்லிங்க, அப்புறம் கருவேப்பிலை எல்லாமே கொண்டு வரீங்களாக்கா?
எல்லாமே கொண்டு வர சாமி. கீரைகள் எல்லாமே இருக்குது.
சரிங்கக்கா சரிங்கக்கா,
வெந்தயம், சிறுகீரை, அரைக்கீரை, எல்லா கீரையுமே எல்லாம் கழுவி வச்சிருக்கிறோம்.
காய்கறி எல்லாமே இருக்குது. சரிங்கக்கா சரிங்கக்கா சரிங்கக்கா.
நல்லா பேக் பண்ணிட்டு பன்னெண்டு மணிக்கு கிளம்புனா ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு வந்துடும்.
மக்களே வாகராம்பாளையம் சந்தையில் ரெண்டாவது சுங்க கேட்டில் ஃபஸ்ட்டு கடை வந்து எடுத்துக்கோங்க.
அப்படியே விட்டுருங்க. ஆ சரி சாமி, எல்லாரும் வந்து எடுத்து மழை வரக்கு முடியும் வந்து எடுத்துட்டு போய் பாய்.
சரிங்கக்கா சரிக்கா, பாய்க்கா, பாய் பாய். சரிக்கா, பாய் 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 பாய்.